ரோட்ல போயிட்டு இருந்த யாரோ ஒரு நபர் தான். அவர் கொடுத்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் என்னோட லைஃபே மாத்துச்சு. இன்னைக்கு நான் இங்க நிக்கிறேன்னா அவர் தான் காரணம் அப்படின்ற ஒரு விஷயம். இது கேள்விப்பட்டிருக்கலாம், நீங்களும் ட்ரை பண்ணிருக்கலாம். ஸ்ட்ரேஞ்சர் மீட் அப்படின்றது. ஸ்ட்ரேஞ்சர்னா யாருன்னே தெரியாதவங்கள மீட் பண்ணி பேசுறது. இந்த விஷயங்கள் நடந்திருக்கும், அல்லது ட்ரை பண்ணியிருப்பீங்க. நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம், விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்கலாம், இன்விடேஷன் கொடுத்துருக்கலாம், அல்லது சும்மா ஏதாவது உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணுமா அல்லது எக்ஸ்ட்ரா இன்கம் வேணுமா அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கலாம். ட்ரை பண்றவங்களும் இருக்காங்க. ட்ரை பண்ணலாமா, அப்போ லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, நேம் லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கு நான் இப்படிலாம் ட்ரை பண்ணலாமா, நிறைய சொல்லியிருப்பாங்க. நீ யாரை வேணாலும் மீட் பண்ணி பேசுங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இப்படி பண்ணா சரிதானா அப்படின்னா நிச்சயமாக பண்றது சரியான விஷயம்தான். ஸ்ட்ரேஞ்சர் மீட் கண்டிப்பா பண்ணணும். அது ஏன் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். மெயினான விஷயம். அவங்க வந்துருவாங்க, அவங்க ஜாயின் பண்ணிடுவாங்க, அவருக்கு லைஃப்ல வாழ்க்கையில எதுக்கு மாறின மாதிரி எனக்கு மாறிடும். இது இல்ல, இதுக்காக ஸ்ட்ரேஞ்சர் மீட் பண்ணக்கூடாது. அது ஆயிரத்துல யாருக்கோ ஒரு நபருக்கு நடக்கலாம், அது நீங்களாவும் இருக்கலாம். மீட் பண்ணலாம், மீட் பண்ணக்கூடாது கிடையாது. உங்களுடைய பயம், உங்களுடைய தயக்கம், இந்த விஷயங்கள் எல்லாமே சரி பண்ணிக்கிற ஒரு விஷயம். கூச்சம், இந்த விஷயத்தெல்லாம் இதை நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதை இப்ப இந்த விஷயத்த சரி பண்ற ஒரு விஷயம். என்ன என்னால வந்து ஈஸியா ஒரு நபர்கிட்ட பேச முடியல, தெரிஞ்ச நபர்கிட்ட என்னால பேச முடியல, எல்லாத்துக்கும் நான் ஒரு நபரை ஹெல்ப் கூட்டிட்டு போய் என்னுடைய அப்ளைனை கூட்டிட்டு போய் நான் பிளான் சொல்ல வேண்டியது இருக்கு. இப்ப இந்த இந்த இதெல்லாமே பயம் போக்குறதுக்கு ஸ்ட்ரேஞ்சர் மீட்டை யூஸ் பண்ணலாம். யாரையா பத்தி பேசலாம். ஏன்னா அவங்க வந்தாலும் சரி வரலைனாலும் சரி அது நம்மளுக்கு கவலை இல்லை. நான் இம்ப்ரூவ் ஆயிருக்கேனா, பேசுறதுல இம்ப்ரூவ் ஆயிருக்கேனா, இந்த விஷயங்களை கவனிக்கலாம். ஸ்ட்ரேஞ்சர் மீட் அதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்காண்டி அவங்க ஆஹ் நான் வரமாட்டாங்கன்னு சொல்லல. எத்தனை பேருக்கு வந்திருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. தெரிஞ்ச ஒரு நபரே, உங்களுக்கு தெரிஞ்ச நபரை, உங்களை பத்தி நல்லா தெரியும், அவரை பத்தி உங்களுக்கு தெரியும், அவங்களே நம்ம கூட டிராவல் பண்றதுக்கு இவ்வளவு ஸ்ட்ரகிள் இருக்கும்போது யாருன்னே தெரியாத ஒரு நபர் நம்ம கூட டிராவல் பண்ணுவாங்களா? நாம டிராவல் பண்ணுவோமா? நம்ம போய் ஒரு ஒரு நபர் வந்து நோட்டீஸ் கொடுத்தவனே அல்லது ஒரு ஒரு நபர் ரோட்ல இருந்து திடீர்னு வந்தவனே உடனே போய் ஜாயின் பண்ணிடுவோமா? இப்ப இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ரேஞ்சர் மீட் மீட் பண்ணலாம், அவங்க கான்டாக்ட் நம்பர் வாங்கலாம், எல்லா விஷயங்களும் செய்யலாம், உங்களை லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனா அந்த லிஸ்ட்டை வச்சு நீங்க அடுத்து அவங்களை எப்படி ஃபாலோ பண்றீங்கன்னு பொறுத்து இருக்கு, அடுத்து அவங்களை நீங்க அப்ரோச் பண்றீங்கன்னு பொறுத்து இருக்கு, அவங்கள நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்கன்றத பொறுத்து இருக்கு, அவங்கள அவங்க உங்களை எப்படி பார்க்க வைக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு.
நீங்க சரியான ஒரு நபரா இருந்தா அவங்கள ஈர்க்க முடியும். சரியான ஒரு நபர் அப்படின்னா எப்படி நம்ம பேசுறோம் அப்படின்றத பொறுத்து. நிறைய பேர் பேசுவாங்க, அவங்கள பத்தி தான் பேசுவாங்க. நான் பேசுறேன், என்னைய பத்தி தான் நான் பேசுவேன் அப்படின்னா எதிர்த்தாப்புல இருக்கிறவர் கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப அவர் யாரு, அவர் என்ன பண்றாரு, அவர் என்ன மாதிரியான ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, என்ன மாதிரி பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, என்ன மாதிரி படிச்சுட்டு இருக்காரு, எந்த விஷயத்துக்காக என்ன செஞ்சுட்டு இருக்காரு, இந்த விஷயத்த பேசும்போது நான் புகுறாம இது வந்து அடுத்த ஸ்டெப். நம்ம ஸ்ட்ரேஞ்சர் மீட் பண்ணி அவங்க கான்டாக்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்க நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். அப்ப அவங்கள நம்ம எப்படி ஃபாலோ பண்ணி கொண்டு வரோம்னு இருக்கு. அந்த ஃபாலோ பண்றதுக்கு தயாரா இருக்கோமா? தெரிஞ்சவங்களே நம்ம எப்படி ஃபாலோ பண்றோம், அப்ப இவங்களை நம்ம எப்படி ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். இப்ப இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்ப எப்படி சார் லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும்ன்றீங்க, எப்படி இன்க்ரீஸ் பண்றது, லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்றது? எஸ், இதுக்கு சரியான விஷயம், சரியான ஒரு இது. அதுக்காண்டி நான் ஸ்ட்ரேஞ்சர் மீட் பண்ணாதீங்கன்னு சொல்லல, நிச்சயமா பண்ணுங்க, அது உங்களை இம்ப்ரூவ் பண்றதுக்கு யூஸ் பண்ணுங்க. சரியான ஒரு இது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்க மீட் பண்ணி பேசிய உங்க நண்பர்களுடைய நண்பர்களை கையிலெடுங்க, சொந்தங்களுடைய நண்பர்களை கையிலெடுங்க, சொந்தங்களுடைய சொந்தங்களை கையிலெடுங்க, போய் ஹெல்ப் கேளுங்க. இன்னைக்கு ஹெல்ப் கேட்கறதுக்கு தான் யாருக்குமே தயார் இல்லை. ஒரு விஷயம் தெரியலன்னா அதை கேட்கறதுக்கு தயாரா இல்ல, எனக்கு வரல எனக்கு வரல நீங்க செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்கும் தயாரா இல்ல. இப்ப இந்த இந்த விஷயத்த வந்து புரிஞ்சுங்க, ஹெல்ப் கேளுங்க, நிச்சயமா அவங்க செய்வாங்க. யாரோ ஒருத்தவங்க ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு நபர் யாரா இருந்தா சொல்லுங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச நபர் யாராவது எக்ஸ்ட்ரா இன்கம்காக ஏதாவது ஐடியா இருக்குன்னா சொல்லுங்க, ஏதாவது ஒர்க் பண்ணணும் எக்ஸ்ட்ராவா ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா அவங்க இதை சொல்லுங்க. இப்படி நம்ம கேட்கும் போதுதான் அவங்க சொல்லுவாங்க. அவங்க வந்திருக்க மாட்டாங்க, அவங்க ஒரு நாலு பேர் ரெஃபர் பண்ணுவாங்க, நீங்க வந்து எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுங்களேன், நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும், உங்களால அது பண்ண முடியுமா கேட்கலாம், தப்பே கிடையாது. ஹெல்ப் கேட்கறது தப்பே கிடையாது. ஸோ லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்றது இப்படிதான் இன்க்ரீஸ் பண்ணணும். அங்கேயும் அவங்ககிட்ட கேட்கலாம், இந்த கேரக்டர் நீங்க கொடுத்த நம்பர், இந்த இந்த நண்பருடைய கேரக்டர் என்ன, எந்த மாதிரி ஒர்க் பண்றாங்க, என்ன படிக்கிறாங்க, இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு அதை பேசலாம் அவங்ககிட்ட. இது இது இப்படி பேசிதான் நீங்க க்ளோஸா மாறணும். நண்பர் தான், நண்பர்கள் தான். நீங்க பேசும்போது, நீங்க பிளான் சொல்லும் போது, அல்லது நீங்க வந்து எந்த விஷயத்தை ஏதாவது நீங்க வந்து பேசுறீங்க அப்படின்னா அதை வந்து அவங்க கேட்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. யார் கேட்பா? யாரும் ரோட்ல போறவங்க உட்காந்து நீங்க பேசுறதை கேட்டுருவாங்களா? நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்றது இப்படிதான் நம்ம இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஸ்ட்ரேஞ்சர் மீட் பண்ணுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயா இருக்கேன், எனக்கு ஒரு ஏதோ ஒரு கேப் இருக்கிற மாதிரி இருக்கு, அந்த நேரத்தில் யூஸ் பண்ணுங்க. ஸ்ட்ரேஞ்சர் மீட் யூஸ் பண்ணுங்க, போய் பாருங்க. அதுக்காண்டி அவங்க வந்துடணுன்றது கிடையாது. அதுக்காண்டி நான் வரமாட்டாங்கன்னு சொல்லலை, நிச்சயமா அது வருவாங்க. சில பேருக்கு நான் நடக்கும். அந்த விஷயத்தையும் செய்யணும், இதையும் செய்யணும். இது இது வந்து உங்களுக்கு இமிடியேட்டா வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அது வந்து ஃபாலோ பண்ணி கொண்டு வர்றதுக்குண்டான எஃபோர்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஸ்ட்ரேஞ்சர் மீட் பண்றது நிச்சயமா உங்களை நீங்க இம்ப்ரூவ் பண்றதுக்கு தான் நீங்க அதை யூஸ் பண்ணிக்கணும். லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும், என்னுடைய நேம் லிஸ்ட்டை அதிகப்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுடைய நண்பர்கள், சொந்தங்களுடைய நண்பர்கள், சொந்தங்களுடைய சொந்தங்கள், இவங்களை வச்சுதான் நீங்க லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இதை மறந்துடவே கூடாது. அதை வச்சுதான் நீங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியும். அது மூலியமா ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம், யாராவது ஒரு நபர் கிடைக்கலாம். ஸோ லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்றது இப்படியும் ஒரு வாய்ப்பு இருக்கு.